Hi friends, welcome to V T N Farms and Agriculture. நீங்கள் நாட்டுக்கோழி வளர்க்கணும்னு நினைக்கிறீங்களா? ஆனால் அது வளர்க்குறதுக்கு எவ்வளோ செலவாகும், எவ்வளோ லாபம் வரும்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்கானது தான். இந்த வீடியோவில் நூறு நாட்டுக்கோழிங்க வளர்க்குறதுக்கு எவ்வளோ முதலீடு பண்ணணும், அதில் எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படின்றத ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நாட்டுக்கோழி வளர்ப்புன்றது ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டில் பெரிய லாபம் தரக்கூடிய தொழில் தான். இந்த நாட்டுக்கோழிகளுக்கு இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். மற்ற ப்ரீடை விட இதோட வளர்ச்சி காலம் அதிகம்தான். ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துட்டிங்கன்னா, பிராய்லர் கோழி வந்து ஒரு மூணு மாதத்தில் விற்பனை செய்யலாம் அப்படின்னா, இந்த நாட்டுக்கோழி வந்து விற்பனை செய்கிறதுக்கு ஒரு ஏழுலேருந்து எட்டு மாதமாவது ஆகும். ஆனால் இதோட இறைச்சியோட தரம், மார்க்கெட் ரேட் இதெல்லாமே நாட்டுக்கோழிக்கே உண்டான தனி சிறப்பம்சம்தான். இன்னும் முக்கியமாக வில்லேஜ் சைடில் நேச்சுரல் ஃபீடிங்கில் வளர்த்தா விற்பனை வாய்ப்பும் வந்து ரொம்பவே அதிகமாகும். இப்போது இந்த வீடியோவில் நம்ம நூறு நாட்டுக்கோழி வளர்க்குறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்றத ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். சரிங்க, இப்போது இந்த நூறு நாட்டுக்கோழிகள் வளர்க்குறதுக்காக இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்னா ஒன்றும் இல்லைங்க. இப்போ நீங்கள் கோழி வளர்க்கீங்க அப்படின்னா அதுக்காக மொதல் டைம் மட்டும் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் தான். இப்போது இனிஷியலாக ஒரு ஷெட் அமைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் ஆகுங்க. அதுக்கப்புறம் தண்ணி, தீவனம் இது வைக்கிறதுக்கான பாத்திரங்கள்லாம் வாங்குறதுக்கு ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் வரைக்கும் ஆகும். அதுக்கப்புறம் ஹீட் பல்பு, அப்புறம் சார்கோல் இதெல்லாம் வாங்குறதுக்கு வந்து பேசிக்காக ஒரு ரெண்டாயிரம் வரைக்கும் ஆகுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் செலவாகும். இது ஒவ்வொரு ஏரியாலையும் ரேட் வந்து மாறுபடுங்க. நான் அதனால் ஒரு அப்ராக்சிமேட்டாக இந்த ரேட் சொல்கிறேன். இந்த இருபதாயிரங்கிறது நீங்கள் மொதல் டைம் பண்ணை ஸ்டார்ட் பண்ணுறப்போ போடக்கூடிய பட்ஜெட் தாங்க அது. அடுத்தது கோழி குஞ்சுகள். நாம் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் கோழி குஞ்சு வந்து வாங்கி விடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு சிக்ஸ் வந்து நூறுரூபா அப்படின்ற ரேட்டில் நூறு சிக்ஸ் வாங்கி கொடுக்க வாங்கி விடுறோம் அப்படின்னா அதுவே வந்து ஒரு பத்தாயிரரூபா ஆயிருங்க. ஏன் நான் நாற்பத்தஞ்சு நாள்னு சொல்கிறேன்னா, அது மாதிரி கோழி குஞ்சுகள் ஃபஸ்ட்டு நம்ம வாங்கி விட்டால் தான் அதுகளோட இழப்பு சதவீதம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா கோழி குஞ்சுங்களை முதல் நாற்பத்தஞ்சு நாள் வளர்க்குறது தான் வந்து கொஞ்சம் கஷ்டமான காரியம். அதில் தான் வந்து கோழி குஞ்சுங்களோட இழப்பு வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வளர்க்குறீங்க அப்படின்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாள் சிக்ஸ் வந்து வாங்கி விட்டிங்கன்னா அதோட இழப்பு சதவீதம் கம்மியாக இருக்கும், நம்மளுக்கு ப்ராஃபிட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. அடுத்து வந்து தீவனத்துக்கு எவ்வளோ செலவாகுது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். நம்ம தீவனம் பார்த்திங்கன்னா மூணு ஸ்டேஜில் கொடுப்போம். ஒன்று ஸ்டார்டர் ஸ்டேஜ், க்ரோவர் ஸ்டேஜ், அடுத்து ஃபினிஷர் ஸ்டேஜ்னு. ஸ்டார்டர் ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா ஒன்றரை மாதத்துக்குள்ளே இருக்க கோழி குஞ்சுங்க. க்ரோவர் ஃபீட் பார்த்திங்கன்னா ஒன்றையிலேருந்து மூணு மாதம், ஃபினிஷர் ஃபீட்னா மூணு மாதத்துக்கு மேலே இருக்க கோழிகளை வந்து ஃபினிஷர் ஃபீடில் சொல்லுவோம். இப்போது நம்ம நாற்பத்தஞ்சு நாள் கோழி குஞ்சுங்க தான் வாங்கி விடுறோம் அப்படின்றதுனால நம்மளுக்கு ஸ்டார்டர் ஃபீடு எதுவும் வராது. நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ரோவர் ஃபீடும் ஃபினிஷர் ஃபீடும் மட்டும்தான் இருக்கும். க்ரோவர் ஃபீடில் பார்த்திங்கன்னா ஒரு கோழி வந்து அஞ்சு கிலோ வரைக்கும் தீவனம் எடுக்கும். அதே மாதிரி ஃபினிஷர் ஃபீடில் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு அஞ்சு கிலோ வரைக்கும் தீவனம் எடுக்குங்க. க்ரோவர் ஃபீடில் வந்து ஒரு கிலோ முப்பத்தி அஞ்சு ரூபா அப்படின்ற ரேட் வச்சுக்கிட்டிங்கன்னா மொத்தம் பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வருது. அதே மாதிரி ஃபினிஷர் ஃபீடில் ஒரு கிலோ வந்து முப்பது ரூபா அப்படின்ற ரேட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா மொத்தம் பாஞ்சாயிரம் ரூபா வருது. ஏன்னா ஃபினிஷர் ஃபீல்டில் வந்து நம்ம அரிசி இதெல்லாம் அதிகமாக கொடுப்போம். அதனால் ஃபினிஷர் ஃபீல்டில் தீவன ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். க்ரோவர் ஃபீல்டில் வந்து இளங்குஞ்சுங்களாக இருக்குங்க. அதனால் அதுங்களுக்கு தீவன செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா கம்பு இது மாதிரி வாங்கி சிறுதானியம்லாம் வாங்கி போட்டோம்னா அதோட செலவுகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதோட டோட்டல் காஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இதுலேயே வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக மேய்ச்சல் முறையில் வளர்க்குறீங்க அப்படின்னா இந்த தீவன செலவு வந்து ரொம்பவே கம்மியாகும். அது இல்லாமல் நம்ம வீட்டிலே தயாரிக்கிற தீவனம், அதாவது கரையான் இல்லை புழு, கீரைங்க இது மாதிரி பொருட்களை கொடுத்தோம்னா தீவன செலவு இன்னுமே நம்மளுக்கு கம்மியாகுங்க. இது வந்து நான் மேக்ஸிமமாக போட்டிருக்க தீவன செலவு. அடுத்தது வேக்சின் மற்றும் பராமரிப்பு. இப்போ நூறு கோழிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கோழிக்கு அதிகபட்சம் ஒரு இருபத்தஞ்சு ரூபா அப்படின்ற ரேட்டில் கால்குலேட் பண்ணிங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஆகும். அடுத்து மின்சாரம், தண்ணி, டிரான்ஸ்போர்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்துலேருந்து நாலாயிரரூவா வரைக்கும் ஆகுங்க. அடுத்து கடைசியாக வந்து லேபர். இது வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம். நீங்கள் தனியாக ஆள் வச்சு பார்த்துக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் லேபர் சார்ஜ் வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம். அடுத்தது இதர செலவுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் கால்குலேட் பண்ணிக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோழிகளுக்கு வந்து எதிர்பாராத விதமாக ஏதோ ஒரு நோய் தாக்குதல் ஏற்படுது, இல்லை வேறு ஏதோ ஒரு பிரச்சனை ஆகுது அப்படின்றப்போ நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைவ் தௌசண்ட் அமௌண்ட் வந்து வச்சு கால்குலேட் பண்ணிக்கோங்க. சரிங்க, இப்போ இதுக்கான மொத்த செலவு எவ்வளோன்றதை பார்த்துடலாம். இப்போ இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரைக்கும் ஆகும். கோழி குஞ்சுகள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம், தீவனம் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு, வேக்சின் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு, டிரான்ஸ்போர்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம், இதர செலவுகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம். இதோட டோட்டல் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் அறுபத்தையாயிரத்துலேருந்து அதிகபட்சம் எழுபத்தி நாலாயிரம் வரைக்கும் செலவாகும். இப்போது விற்பனை வாய்ப்பை பற்றி பார்க்கலாங்க. மொத்தம் நூறு கோழி அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு கோழி வந்து ஏழு மாதத்தில் ஒன்றரை கிலோவிலேருந்து ரெண்டரை கிலோ வரைக்கும் வரும். நம்ம ஒரு ஆவரேஜாக ரெண்டு கிலோ அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா நூறு கோழி வந்து இரநூறு கிலோ வருது. இதோட ரேட் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கோழினா வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு ஐநூறுரூவா வரைக்கும் போகுதுங்க. சேவல்னா வந்து அறுநூற்றி இருபது அறுநூற்றி ஐம்பது வரைக்குமே போகுதுங்க. நம்ம வந்து ஒரு ஆவரேஜாக ஐநூற்றம்பது ரூபா அப்படின்ற ரேட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா மொத்தம் இரநூறு கிலோவுக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரரூபா ஆகுது. இப்போது இந்த வருமானத்துலேருந்து நம்மளோட செலவை கழிச்சிட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து ஒரு முப்பதாயிரத்துலேருந்து அதிகபட்சம் நாற்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த ப்ராஃபிட் பார்த்திங்கன்னா நம்ம போடுற இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டோட கிடைக்கிற ப்ராஃபிட் தான். நம்ம அடுத்தடுத்து நம்ம கோழிகளை வளர்க்குறப்போ இன்னும் ப்ராஃபிட் வந்து அதிகமாகுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தீவன செலவை குறைச்சோம்னா ப்ராஃபிட் வந்து இன்னும் அதிகமாகவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கோழிகளோட முட்டைகளை விற்பனை பண்ணுறது மூலிமா தனியாகவும் நம்மளுக்கு இன்னும் ப்ராஃபிட் கிடைக்கும். சரிங்க, இந்த வீடியோவில் நம்ம நாட்டுக்கோழி பண்ணை வந்து சின்ன முதலீட்டில் ஆரம்பித்தா அதில் எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படின்றத பற்றி பார்த்தோம். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இல்லை உங்கள் ஏரியாவில் வந்து வேறு ரேட்டில் விற்கிற விற்பனை செய்கிறாங்க அப்படின்னாலும் அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா V T N Farms and Agriculture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பண்ணை உங்கள் பெருமை. நன்றி.